நேஷனல் ஹெரால்டு மோசடி விவகாரம் தொடர்பாக சில முக்கியமான கேள்விகள் நமக்குள் எழுகின்றன. கேள்வி நம்பர் ஒன், ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமாக ஹெரால்டு ஹவுஸ் எனும் ஆறு தளம் கொண்ட பிரம்மாண்டமான கட்டடம் டெல்லி பகதூர் ஷா ஜாஃபர் மார்க்கில் உள்ளது. அங்கு பாஸ்போர்ட் அலுவலகம், டாடா கன்சல்டன்சி அலுவலகம் போன்ற பல முன்னணி நிறுவனங்களின் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவை மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் மாதந்தோறும் கிடைத்து வருகிறது. மேலும் லக்னோ, மும்பை, இந்தூர், போபால் ஆகிய நகரங்களில் உள்ள ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துகளின் மூலமும் கோடானு கோடி ரூபாய் மாதந்தோறும் கிடைக்கிறது. ஏஜேஎல் நிறுவனத்துக்கு மாத வருமானமே கோடானு கோடி கிடைக்கும் போது காங்கிரஸ் கட்சியிடமிருந்து தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயை கடனாக பெற்றது ஏன்? அப்படியே கடனாக பெற்றாலும் அதனை தங்கள் வருமானத்தின் மூலமாகவோ சொத்துக்கள் மூலமாகவோ அடைக்க ஏஜேஎல் நிறுவனம் முயற்சி செய்யாதது ஏன்? கேள்வி நம்பர் ரெண்டு, தொடங்கப்பட்ட ஒரு மாதத்துக்குள் யங் இந்தியா நிறுவனத்துக்கு காங்கிரசிடமிருந்து ஏஜேஎல் நிறுவனம் கடனாக பெற்ற தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை வசூல் செய்து தரும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய பொறுப்பு அனுபவமற்ற நிறுவனத்துக்கு தரப்பட்டது ஏன்? மூன்றாவது, ஏஜேஎல் நிறுவனத்தின் பழைய பங்குதாரர்களின் ஒப்புதல் இல்லாமல் மொத்த பங்கு யங் இந்தியா நிறுவனத்துக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. இது எப்படி சாத்தியமானது? கேள்வி நம்பர் நான்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் படி அரசியல் கட்சிகள் லாப நோக்குள்ள நிறுவனங்களுக்கு கடன் வழங்க முடியாது. அப்படி இருக்கையில் ஏஜேஎல் எனும் பத்திரிகை நிறுவனத்துக்கு காங்கிரஸ் கட்சி கடன் வழங்கியது எப்படி? அதை வசூலிக்கும் பொறுப்பை யங் இந்தியா நிறுவனத்துக்கு கொடுத்தது எப்படி? இந்த கேள்விகளுக்கான விடை வழக்கின் தீர்ப்பில் தெரிய வரலாம். வழக்கு விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. தீர்ப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது. குற்றவாளிகள் தப்ப முடியாது.